பாருங்க, மணி பிளான்ட்ல பூ பூத்திருக்கு. தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது. நாங்கள் ரொம்ப வருஷம் மணி பிளான்ட் வச்சுருந்தோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் பூ பூத்தது பாருங்க.
பூ பூத்ததை. அதிசயமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு எங்கள் வீட்டில்.
அதுவும் மணி பிளான்ட்
பிளான்ட் பூ பூத்துருக்கு எங்கள் வீட்டில். கட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இதழ்கள் அப்படியே கட் பண்ணும்போது பூவும் கட் ஆகிட்டு, ஒரு இதழ் கட் ஆகிட்டு பிடிச்சிருக்கும் போது பூ பார்த்துருக்கீங்களா? யாராட்டும் யார் வீட்டில் பூத்துருக்கா மணி பிளான்ட்? எப்படி பார்த்துருக்கோங்க. மணி பிளான்ட்டை கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதிசயமாக மணி பிளான்ட் பூத்துருக்குது. நான் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன் ஃபஸ்ட் டைம். மணி பிளான்ட் பூவை பாருங்கள், அழகாக பூத்துருக்குல்ல, ரெட் கலரில். பிடிச்சி இழுத்ததில் கொஞ்சம் கட் ஆகிட்டு பூ இதழ் கட் ஆகிட்டு இப்படி பூத்துருந்துச்சு. அழகாக இருக்குல்ல. இதான் ஃபஸ்ட் டைம் பூத்துருக்கு. நானும் இப்போ தான் பார்த்துருக்கேன் மணி பிளான்ட் பூ. யாராட்டும் பார்த்துருக்கீங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் தோட்டத்தில் இன்னைக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போது இந்த பூவை பார்த்தோம். இதழ் கட் ஆயிட்டு, மனசே கேட்கலையே. So share. மணி பிளான்ட் பூ வேறு வீட்டில் அடி பூத்துருக்குதா? எங்கள் வீட்டில் பூத்துருக்கு பாருங்க மணி பிளான்ட் பூ. சூப்பராக இருக்குல்ல, செம. ஃபஸ்ட்டு பூ பூத்து நான் பார்த்துருக்கேன் எங்கள் வீட்டில். மணி பிளான்ட்டில் பூ பூக்குமா எனக்கு தெரியலை, ஆனால் எங்கள் வீட்டில் பூத்துருக்கு. அதிசயம். சுதா கார்டன்.